கொஞ்ச நேரம் கேட்க நோண்டாதீங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. ஓகே, வா, பின்னாடி தள்ளி பையன்.
இல்ல, மெயினா வந்து ஒரு 5-6 வருஷமா வந்து தளபதிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் எல்லா சைட்லயும். அரவிந்த் கெஜ்ரிவால் சாருக்கு அடுத்தபடியா ஷார்ட் டேர்ம்ல ஒருத்தர் வந்து சிஎம் ஆக போறாருன்னா அது தளபதி மட்டும்தான். அந்த ரெக்கார்டை வந்து தளபதி கிரியேட் பண்ணுவார். இல்ல, அதுதான் ஒரு ஃப்ரெண்ட்லி பாலிடிக்ஸ், ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸை நோக்கி வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. அதனாலதான் டிவிகே வந்து நாங்க சூஸ் பண்றோம். இதுவே வந்து வேற ஏதாவது பார்ட்டிக்கு போனா ஒரு 40 வயசு அந்த டைம்ல தான் வந்து ஒரு ரீச் கிடைக்கும். ஸோ டிவிகேக்கு வர்றதுக்கு காரணம் யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சப்போர்ட் இருக்கு. அதுக்காக தான் மெயினா வந்து சூஸ் பண்றேன். இந்த யூடியூப் பதிவுகள்ல பார்த்தோம்னா கடந்த ஒரு 5 வருஷமா தளபதிக்காக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்லி அவர் என்னென்னலாம் வந்து பண்றாங்க. இப்ப கூட ஆட்டோ வந்து சின்னமா சொல்லிட்டு இருந்தாங்க, அது கூட நேத்து கூட நான் வந்து பேசிட்டு இருந்தேன். ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு 1 இயர் விர்ச்சுவல் வாரியரா வந்து தளபதிக்காக வந்து நான் களத்துல வந்து நிற்பேன்.
ஓகேண்ணா, ஓகே. தம்பி இங்க பாருங்க. ஓகேண்ணா, அடுத்து அடுத்து. ஓகேண்ணா. ஓகே தல, ஓகே தல, அடுத்து அடுத்து. ஓகே தல.
ரொம்ப சிறப்பாக போகுது சார். தலைவருக்கு ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிடுறோம். ஹாப்பி பர்த்டே தலைவா. ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். நலத்திட்ட உதவி பல இடத்துல செஞ்சுட்டு இருக்கோம். காலைல 7 மணிலேருந்து பூஜையும் நலத்திட்ட உதவியும் சாப்பாடும் இந்த மாதிரி கேக் வெட்டுறதும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே இது வந்து திமுகவோட கோட்டையா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அம்மாவோட தொகுதியா மாறிச்சு. இனி 2026 நம்ம தளபதியோட தொகுதியா மாறும்.
சார், தமிழ்நாடே தளபதி கோட்டை தான் சார் மாறப்போகுது. மாறிடுச்சு. இல்லை தான் இது.
இதுக்கு அடுத்து என்னென்ன பணிகள் நீங்க மேற்கொள்றீங்க? இதுக்கு அடுத்து தலைவரோட பிறந்த நாள்ல என்ன ஆரம்பிச்சிருக்கீங்க புதுசா?
புதுசாக ஆரம்பிக்கிற ஒன்றும் இல்லை சார். நான் 30 வருஷமாக களை பண்ணி தான் செஞ்சிட்ருக்கோம். மேலும் மேலும் ஒன்றும் மக்கள் பிரச்சனை, மக்களுக்கு என்ன தேவை, போராட்டம். இது இப்போ இந்த இடத்துல ஒரு ஒயின் ஷாப் இருக்குது, பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த இன்சூரன்ஸ் வந்து நம்ம களத்தில் வந்து முழுமையாக இறங்கி பண்ண போகிறோம்.
இந்த குழந்தைங்களுக்கு வந்து புதுசா தற்காப்பு கலை இது பண்ணிருக்கீங்க, புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க. அது இது வரைக்கும் யார்
ஆமாம், தமிழ்நாட்டு பெண்களுக்கும் குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் இந்த திமுக ஆட்சியில். அதனால தளபதி ஆட்சி மலர போகுது இல்லையா, அதனால பெண்கள்லாம் இப்படி இருக்கணும்ன்ட்டு நாங்கள் முத கட்டமாக அந்த கட்டமைப்புகளை ஆரம்பிச்சிருக்கோம். அம்பத்தூர் வட்டத்தில் சிறப்பாக ஏற்பாடு பண்ண விஜய பிரகாஷுக்கும் கார்த்தி, லோகேஷ், சூரிய அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Thalapathy. தமிழக வெற்றி கழகம் சார்பாக தளபதி அவர்களின் 51வது பிறந்தநாள் இங்கே மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் கிழக்கு மண்டல பகுதியின் சார்பாக மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தளபதி அவர்கள் 2026இல் முதலமைச்சராக வேண்டி நீண்ட ஆயுளுடன் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக இறைவனை பிரார்த்தித்து இங்கே சிவன் கோயிலில் சிறப்பு பூஜையும் நாங்கள் நடத்தினோம். 2026இல் கண்டிப்பாக தளபதி அவர்கள் 234 தொகுதியிலும் வாக்குகள் நிறைய பெற்று சட்டமன்றத்தில் 234 தொகுதியிலும் நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அமர்வார்கள். தளபதி அவர்கள் 2026இல் கண்டிப்பாக முதலமைச்சராக அமர்வார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும் பொதுமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் எங்கள் வடசென்னை மாவட்டம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.